நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் பாகிஸ்தானுடைய பல்லை உடைக்க களமிறங்கும் இந்தியா. வாங்கிய அடி மறந்து போச்சு, மீண்டும் எல்லையில் வாலாட்ட தயாராகும் பாகிஸ்தான். ஏன்பா இந்தியா கிட்ட மீண்டும் வாலாட்ட வேண்டும்? இந்தியா தந்த அடியானது இன்னும் பாகிஸ்தானால எழுந்திருக்க முடியாம விழுந்து கிடக்கிறது. இன்னும் கூட பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டரை பொறுத்த வரைக்கும் சிந்து நதி ஒப்பந்தத்தை நடைமுறைக்கு கொண்டு வாங்க அப்படின்னு கதறிக்கொண்டு இருக்கின்றார். இப்படி பொருளாதாரத்தை கை வைத்து பாகிஸ்தானே விழுந்து விட்டு இருக்கின்ற இந்த தருணத்துல இந்தியாவிடம் எதற்காக மீண்டும் வாலாட்ட தயாராகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும். அதுக்கு ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான் காரணம். ஒன்று, சீனா அவனுக்கு ஆதரவாக களமிறங்குவதாக ஒப்புதல் அளித்திருப்பதாக தெரிகிறது. இந்தியா கிட்ட நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, நான் உனக்கு உறுதுணையா வருகின்றேன் இந்த முறை அப்படின்னு சீனா வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவளித்திருப்பதாக தெரிகிறது. இரண்டாவது, பாகிஸ்தானும் அமெரிக்காவும் நெருங்கி விட்டார்கள். இந்தியாவுக்கு எதிராக வரியை எக்கச்சக்கமா போட்ட ட்ரம்ப் பாகிஸ்தானுக்கு நம்மை விட எட்டு சதவீத வரியானது குறைவா போட்டிருக்கிறார். அது மட்டும் இல்ல, சசி தரூர் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் தொடர்பாக ஒரு வார்த்தையை சொன்னார். அதுக்கு காரணம் நம்ம ட்ரம்ப் தான். ட்ரம்ப் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தான்ல எண்ணெய் வளம் எங்க இருக்குதுன்னு சொல்லிவிட்டு முழுமையாக தேட போறோம், அதற்காக பாகிஸ்தானும் அமெரிக்காவும் இணைந்து ஒரு கம்பெனியை உருவாக்க போறோம், எண்ணெய் வளத்தை கண்டறிந்து விட்டோம் என்றால் எடுத்து சுத்திகரிப்போம், அப்போது இந்தியா பாகிஸ்தான் இடத்துல கூட எண்ணெய் வாங்குகின்ற நிலை வரலாம் அப்படின்னு ட்ரம்ப் சொன்னார். அதுக்கு தான் சசி தரூர் அவர்கள் சொன்னாரு, பாகிஸ்தான் எண்ணெய் வளம் இல்லாத பாலைவனம், கடற்பரப்பிலும் இல்லை நிலப்பரப்பிலும் இல்லை. பாகிஸ்தான் எங்க பகுதியில் இல்லையா? இல்ல பாகிஸ்தானை பற்றி நாங்க அறியாதது எதனா இருக்குதா? பாகிஸ்தானை அமெரிக்கா ஆராய்ந்ததை விட பாகிஸ்தானை இந்தியா ஏகப்பட்ட முறை ஆராய்ந்தாகி போய்விட்டது. அதனால பாகிஸ்தான்ல ஒரு துளி எண்ணெய் இல்லை. பாகிஸ்தான்ல எண்ணெய் இருந்துச்சுன்னா பாகிஸ்தானை சீனாக்காரனே மொத்தமா ஆட்டைய போட்டுட்டு இருப்பான். ஏன்னா சீனாக்காரனை விட பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா நெருக்கம் கிடையாது. அதனால சீனாக்காரனுக்கு தெரியாத எண்ணெய் வளம் அமெரிக்காக்காரனுக்கு தெரிஞ்சு போச்சா? அதனால அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் இந்தியாவை கிண்டல் பண்ணணும், கேலி பண்ணணும், இந்தியாவை அடக்கி வைக்கணும் என்பதற்காகவே வந்து பாகிஸ்தானுடைய பொருளாதாரத்தையும் பாகிஸ்தானுடைய ஆட்சியாளர்களும் தூக்கி நிறுத்துவதற்காக ட்ரம்ப் அவர்கள் இந்த மாதிரி சித்து வேலை காட்டுறாரு. பாகிஸ்தான்ல எண்ணெய் வளமும் இல்லை, ஒன்றும் இல்லை, மண்ணு தாங்குது, அதை நம்ம ட்ரம்ப் எடுத்துக்கிட்டு போக சொல்லு அப்படின்ற நோக்கில் நம்முடைய சசி தரூர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்பினுடைய பதிலுக்கு இவர் பதிலடி கொடுத்திருந்தார்னு வச்சுங்களேன். அந்த அளவுக்கு பாகிஸ்தானும் அமெரிக்காவும் நெருக்கமாயிட்டாங்க. சீனாக்காரனும் மறைமுகமாக ஆயுதம் கொடுக்க போறான், போர்லையும் களமிறங்க போறான். இதையெல்லாம் தாண்டி அசீம் முனீர் இவன் தான் பாகிஸ்தானுடைய இராணுவப்பட தளபதி. இவன் அந்த நாட்டை ஆள வேண்டும் என்ற ஒரு ஆசை. ஆனா இந்தியாவுடன் ஒவ்வொரு முறையும் போர் நடந்தால் அங்கு இருக்கக்கூடிய இராணுவப்படை தளபதிகள் அந்த போர்ல நாங்க வெற்றி பெற்று விட்டோம், இராணுவத்தினுடைய தியாகம் வழி நடத்தின என்னுடைய கடினமான உழைப்பு நாட்டை காப்பாற்றி விட்டேன், அந்நியரிடத்திலிருந்து நாட்டை காப்பாற்றிய நானு நம்ம நாட்டை நான் ஏன் ஆளக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு முறையும் பாகிஸ்தானுடைய இராணுவப்படை தளபதிகள் இந்தியாவுடன் மோதல் நடந்த பிறகு ஆட்சியை பிடிப்பாங்க. ஆனால் ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு சபா ஷெரீப்பை பொறுத்த வரைக்கும் அசீம் முனீர் கிட்ட வந்து ஆட்சியை ஒப்படைக்கல. ஏதாவது புரட்சி பண்ணி சபா ஷெரீப் அவர்களை தூக்கி எறிந்து விட்டு ஆட்சியை பிடிச்சிடலாமா அப்படின்னு எண்ணுகின்ற போதுதான் சபா ஷெரீப்பும் இந்த அசீம் முனீரும் நெருங்கிய நண்பர்கள். அதனால எதுவும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனா உலக நாடுகள் கூட பாருங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி கிட்ட எதையும் பேச மாட்டாங்க. இப்ப கூட சீனாவுக்கு போயிருந்தான் இந்த அசீம் முனீர். அங்க போய் இராணுவ தளவாடங்கள் ஒப்பந்தத்தை இராணுவப்படை தளபதி தான் போடுறாரு. நம்ம நாட்டில் வந்து பிரைம் மினிஸ்டர் போடுவார், இல்லைன்னா பாதுகாப்புத்துறை அமைச்சர் போடுவார், உள்துறை அமைச்சர் போடுவார், இல்லை வெளியுறவுத்துறை அமைச்சராவது போடுவார். ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு இராணுவப்படை தளபதி போய் சீனா கிட்ட இராணுவ தளவாடங்கள் வாங்குவதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு வர்றார். அதனுடைய அடிப்படையில் அர்ஜென்ட்டாக வந்து Z N M E zero two என்ற அதிநவீன தாக்குதல் திறன் கொண்ட ஹெலிகாப்டரை பாகிஸ்தானுக்காக வாங்கின்னு வர போறார். ஏழு புள்ளி அஞ்சு டன் எடை கொண்டது. இது எல்லா சூழ்நிலையிலும் இயங்கக்கூடியதான். அப்பேற்பட்ட திறன் வாய்ந்த ஹெலிகாப்டரை இந்தியாவுக்கு எதிராக கொண்டு வந்து நிறுத்த போறானா அசீம் முனீர். ஆனால் இந்தியா வந்து அதுக்கு பதிலடி கொடுப்பதற்கு பத்து புள்ளி அஞ்சு டன் எடை கொண்ட அப்பாச்சி ஹெலிகாப்டர் இருக்குது. அதனால இந்த Z N M E zero two என்ற ஹெலிகாப்டரானது இந்தியாவுக்கு எதிராக எந்தவித வேலையும் காட்டாது. ஆனால் பாகிஸ்தானுடைய இராணுவப்படை தளபதி இந்த ஹெலிகாப்டர் வாங்கிட்டு வந்தார் இல்லையா, அந்த நாட்டில் இந்த ஹெலிகாப்டர் வாங்கினது பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்குது. என்னத்துக்கு தெரியுமா? அடசாமி, ஏற்கனவே இந்த ஹெலிகாப்டர் வாங்கின்னு வந்தீங்க, பல முறை ஃபெயில் ஆகி போச்சு, மீண்டும் இதே ஹெலிகாப்டர் எதுக்காக வாங்கின்னு வந்திருக்கீங்க? எப்பயாவது இது நமக்கு கை கொடுத்துருக்கிறதா? சீனாவுடைய அழுத்தத்துக்கு பணிந்து இந்த ஹெலிகாப்டர் நீங்கள் வாங்கின்னு வந்துட்டீங்க, மக்களுடைய வரி பணம் எவ்வளோ வீணாகுது பத்தியா அப்படின்னு சொல்லிவிட்டு பாகிஸ்தான் இராணுவப்படை தளபதிக்கு எதிராகவே வந்து அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களும் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் சீனாக்காரனுடைய அழுத்தம் காரணமாக தான் இந்த ஹெலிகாப்டர் வாங்கின்னு வந்திருப்பாரு இந்த இராணுவப்படை தளபதி. அதுக்காக கொடுத்துட முடியுமா? அதனால பாகிஸ்தானுடைய படையில இறக்கி இருக்கிறாங்களாம். ஸோ இப்போ அசீம் முனீரை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கு போயிருந்தான்.
ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு அமெரிக்க அதிபர் வந்து விருந்து கொடுக்கலாம், ஆனா ஒரு இராணுவப்படை தளபதிக்கு அமெரிக்க அதிபர் வந்து பண்ண விருந்து கொடுக்கின்றார். இத்தனைக்கும் அமெரிக்க அதிபரை பொறுத்த வரைக்கும், குறிப்பா டொனால்ட் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும், பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுடைய கூடாரம் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் விட்டவரே இந்த டொனால்டு ட்ரம்ப் தான். அது மட்டும் இல்லாம லஷ்கர் இ தொய்பா தெரியுமா, அதனுடைய துணை அமைப்பு த ரெசிடென்ட் ஃப்ரண்ட் பகல்காம்ல தாக்குதல் தொடுத்துச்சு. அந்த அமைப்பை தடை பண்ணதும் யாரு? நம்முடைய ட்ரம்ப் தான். ஆனாலும் இந்த பாகிஸ்தான் காரணங்க பயங்கரவாதிகளுக்கு வாழ்விடம் அழிச்சுக்கிட்டு, வாழ்வாதாரத்தை கூத்துக்கிட்டு, முகாம் அமைப்பதற்கான உதவிலாம் தந்துக்கிட்டு, உலக வங்கிக்கிட்ட பணம் வாங்கி பயங்கரவாத முகாம் அனுப்புவதற்கு பதினான்கு கோடியை பணம் கொடுத்துட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கிறானுங்க. ஆனா அதுக்கு எல்லாவற்றுக்கும் சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய அசீம் முனீரை அமெரிக்காவில் கூப்பிட்டு வெள்ளை மாளிகையில் விருந்து வைக்கிறாருன்னா ட்ரம்ப்பினுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஸோ அமெரிக்கா நெருக்கமாக வந்தாச்சு, இந்தியாவை இரண்டாம் பட்சமாக பார்க்குது. முதலிடத்துல பாகிஸ்தானை வச்சிருக்குது அமெரிக்கா. இந்த தருணம் நாம் வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும்னா பாகிஸ்தானுக்குள்ள நாம ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு அசீம் முனீருடைய எண்ணமாக இருக்குது. அதுக்காக தான் மீண்டும் இந்தியாவை சீண்ட வேண்டும், அதன் மூலமாகத்தான் பதட்டத்தை உருவாக்க முடியும் அப்படின்னு அசீம் முனீர் வந்து நினைக்கிறான். அதுக்காக என்ன பண்றான், அவசர அவசரமாக உலக வங்கி இடத்துல வந்து கடன் கேட்டு பெறுகின்றான். கடனும் கிடைச்சிடுதுங்க. அப்படி கிடைச்ச கடனை கொண்டு வந்து ஏற்கனவே இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக இராணுவ தளங்களையும் சரி விமான தளங்களையும் சரி அழிச்சிட்டாங்க. ஆனா அந்த கட்டுமானங்களை எப்போதும் சரி பொறியாளர்களை வச்சு தானே கட்டுமானம் கட்டுவாங்க. ஆனா இப்போ அசீம் முனீரை பொறுத்த வரைக்கும் அவசர அவசரமாக இராணுவத்தை வைத்து விமான ஓடுதளங்களையும் சரி இராணுவ முகாம்களையும் சரி கட்டமைத்து கொண்டு இருக்கின்றாங்க. அது மட்டும் கிடையாது, சீனா கிட்ட இருந்து தளவாடங்கள் வாங்கி வந்துட்டானா, உலக வங்கி இடத்திலிருந்து கடனை பெற்று விட்டானா, மீண்டும் ஒன்னுத்துக்கும் உதவாத துருக்கி கிட்ட போய் எனக்கு ட்ரோன் கொடுக்க கூடாது அப்படின்னு கேட்டு முன்பை விட விலை குறைவாக துருக்கி கிட்டத்திலிருந்து ட்ரோன்களை வாங்கின்னு வந்திருக்கிறாங்க. உலக வங்கியிடம் கடன் வாங்கினா அமெரிக்கா உதவி தான் செஞ்சுது. ஆனா அந்த பணத்தை நற்காரியங்களுக்காக பயன்படுத்தல. ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல பயங்கரவாத முகாம் அமைப்பதற்காக அந்த பணத்தை செலவிட்டு இருக்கின்றான். அதற்கான ஆதாரங்கள் இந்திய இடத்துல சிக்கியிருக்கிறது. அந்த இடத்துல ஐஎஸ்ஐ பயங்கரவாதிகளை குடியமைத்திருக்கின்றான் இந்த அசீம் முனீரு. அது மட்டும் இல்லைங்க, பாகிஸ்தான்ல ஒரு பயங்கரவாத அமைப்பு இருக்கிறது, ஜெய்ஷ் முகமது. அந்த அமைப்பினுடைய தலைவர் மசூர் அசாத் பாகிஸ்தான் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்கிறார். எதுக்கு சுற்றுப்பயணம் செய்கிறாரு? ஜெய்ஷ் முகமது என்ற பயங்கரவாத அமைப்புக்கு ஆதரவாக மக்களை திரட்ட வேண்டும், நாங்கள் எடுக்கின்ற முடிவானது சரியான முடிவு அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் முழுவதும் பொதுக்கூட்டம் போட்டு இந்த பயங்கரவாதத்தின் தலைவராக இருக்கக்கூடிய மசூர் அசாத் வந்து பேசிட்டு இருக்கான். ஆதரவு திரட்டி கொண்டு இருக்கிறாங்க.
ஸோ இப்போ எல்லை தாண்டி பயங்கரவாதிகளை அனுப்ப போறான். இந்தியா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்குது. என்ன அறிவிப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது, பாருங்க, எந்த ஒரு தாக்குதலாக இருந்தாலும் சரி, இந்தியாவுக்கு உள்ள பயங்கரவாதிகளே தாக்குதல் நடத்தினாலும் கூட அது பாகிஸ்தான் தான் தாக்குதல் நடத்தினதாக நாங்கள் எடுத்துக்குவோம். கடந்த காலங்களில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினாங்க, அவங்கள தேடி வேட்டையாடுவோம், எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் ஊக்குவிக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். ஆனால் இனிமே நாங்கள் அப்படி சொல்லிட்டு போக மாட்டோம். ஒரே ஒரு தாக்குதல் கூட எல்லையில் நடந்தால் அது பாகிஸ்தான் செஞ்சதாகத்தான் நாங்கள் கருதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா ஏற்கனவே பாகிஸ்தானுக்கு வார்னிங் கொடுத்துருக்குது. இந்த வார்னிங் எல்லாம் தாண்டி அசீம் முனீரை பொறுத்த வரைக்கும் எல்லையில பயங்கரவாத கட்டமைப்பை உருவாக்கி ஜெய்ஷ் முகமது என்ற பயங்கரவாத அமைப்பில் இருக்கக்கூடிய ஐஎஸ்ஐ பயங்கரவாதிகளை இந்தியாவுக்குள்ள ஊடுருவதற்காக வேலையை பார்த்துருக்கான். காஷ்மீர்ல இந்தியா ஹை அலர்ட் பண்ணியிருக்கிறது. அதுலேயும் மாவட்டந்தோறும், எல்லை ஓரம் இருக்கக்கூடிய மாவட்டந்தோறும் ஏற்கனவே நாம ஸ்பெஷல் படையை இறக்கி இருக்கிறோம். அதனால எந்த தீவிரவாதி வந்தாலும் சரி எல்லை தாண்டி வர முடியாது. அது மட்டும் இல்லை, இந்தியாவுடைய போர் யுக்தியும் சரி போர் முறையும் சரி முற்றிலும் மாறுபட்டு இருக்கிறது. எல்லை முழுவதுமே வந்து ரேடார் மூலங்களாகவும் ட்ரோன்கள் மூலமாகவும் கண்காணிக்கப்படுகிறது. முன்னூற்றி அறுபது டிகிரியில் இந்தியாவுடைய எல்லா பகுதிகளும் கண்காணிக்கப்படுவதனால பயங்கரவாதிகளால் உள்ள வர முடியலை. பாகிஸ்தானை முழு அளவில் தயார் செய்து விட்டு அதற்கு பிறகு இந்தியா மீது போர் தொடுக்க வேண்டும் என்று அசீம் முனீர் நிற்கிறான். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு பதட்டம் ஏற்பட்டால் ஆட்சியை நாம பிடிச்சிடலாம் அப்படின்றது இந்த இராணுவ தளபதியினுடைய எண்ணமா இருக்கிறது. இந்தியா இடத்துல பாகிஸ்தான் எத்தனையோ முறை தோல்வி அடைந்தாலும் அப்படி தோல்வி அடைகின்ற போதெல்லாம் ஆட்சி மாற்றமானது நிகழ்கிறது. இந்த முறை தோல்வி அடைந்த பிறகும் ஆட்சி மாற்றமானது நிகழவே இல்லை. சபா ஷெரீப்பின் மீது நம்பிக்கை வைப்பதை விட சீனா அதிபர்களும் அமெரிக்க அதிபர்களும் அசீம் முனீர் மீது தான் நிறைய நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். அதனால இராணுவ தளபதியாக இருந்து பிற நாட்டு அதிபர்களை சந்திப்பது இவனுக்கு கௌரவ குறைவாக இருக்கிறது. எல்லா நாட்டு பிரைம் மினிஸ்டர் மாதிரி, எல்லா நாட்டு அதிபர் மாதிரி நாமளும் பிரைம் மினிஸ்டராகவோ அதிபராகவோ நாமளும் வெளிநாட்டுக்கு போனால் நம்முடைய மதிப்பே வேற என்பதனால வீணா எல்லையில் இந்தியாவை சீண்ட பார்க்கின்றான். அதனால தான் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா முன்பை விட கூடுதலான எச்சரிக்கையுடன் இருக்கிறது. ஆனால் இந்த முறை வேணும்னே அசீம் முனீர் பதவி ஆசினால இந்தியாவை தொட்டான், அவன் வம்சமே அவுட்டு, அவனுடைய பல்ல உடைப்பது உறுதி. இந்தியா இப்போ ட்ரம்ப் சொல்லிட்டு இருக்கார் பார், நான் தான் pakistan india போற நிறுத்தணும்னு சொன்னார் பார். இனி எவன் வந்தாலும் சரி அடுத்த தாக்குதல் இந்தியா மீது தொடுத்தால் யார் வந்தாலும் மீண்டும் சொல்றேன், அதை நிறுத்தவே மாட்டார் மோடி. இரண்டு ஒன்று பார்க்காம விட மாட்டார். ஏன்னா எதிர்கட்சிகள் நம்ம நாட்டில் இருக்கிறாங்க பாரு, அவங்க இந்தியா பாகிஸ்தானுடன் நேரடியாக சண்டை போட்டுட்டே இருக்கணும், ஒரு முடிவு கிடைக்காத வரைக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டவங்களாம். ஆனா மோடியை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் மீது அனுதாபப்பட்டு போரையே நிறுத்திட்டாராம். பாகிஸ்தான் மீது தாக்குதல் தொடுப்பது கூட சொல்லிட்டு தான் தாக்குதலே தொடுத்தாராம். அதனால பாகிஸ்தான் மீது இந்தியா கருணை காட்டலாமா? இருபத்தி ஆறு பேரை சுட்டு கொண்டிருக்கின்றார்களே, அவங்களுக்கு இரக்கம் இருக்கிறதா அப்படின்னு எதிர்கட்சிகள் வேற மோடியை சூடேற்றி இருக்கிறாங்க. இந்த தருணத்தில் அசீம் முனீர் அவர்கள் பதவி ஆசை மூலமாக இந்தியாவை தாக்குவதற்கு முயற்சி எடுத்தான்னா நிச்சயமா அவன் ஜோலி சுத்தமா முடிஞ்சது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. பாகிஸ்தான் மக்கள் அழிக்கிறாரோ இல்லையோ, மோடி அசீம் முனீரை தேடி பார்த்து ஒழிச்சிடுவாரு. இன்னும் கூட கனடாக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா கதறிக்கிட்டு தான் இருக்கிறான். இந்தியாவுடைய ரா அமைப்பானது எங்கள் நாட்டில் வந்து அந்த நாட்டுக்கு எதிராக செயல்படுறவங்கள போட்டு தள்ளிட்டாங்கன்ட்டு கடல் கடந்து போய் போட்டு தள்ளக்கூடிய ரா அமைப்பானது பக்கத்தில் இருக்கின்ற பாகிஸ்தானுடைய இராணுவப்படை தளபதியை போட்டு தள்ள முடியாதா? அதனால பாகிஸ்தான் நம்முடைய வலிமை தெரியாம பதவி ஆசையினால படையெடுக்க போவதாக தகவல். இந்த செய்தி அத்தனையும் வந்து தினமலர்ல வந்திருந்தது. அதை நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றேன். இந்த செய்தியை கொஞ்சம் கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்கள்.